ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெண்களை பற்றிய ரகசியம். ஒரு பெண் கோபமாக இருக்கும்போது அவள் சொல்வதில் பாதிக்கு மேல் அர்த்தமில்லை. முடிந்தால் அவளை அமைதிப்படுத்த எப்போதும் அவளை அணைத்துக்கொள். ஒரு பெண்ணுக்கு மிகவும் கடினமான நேரம் அவள் உண்மையாக நேசிக்கும் ஆணிடமிருந்து விலகி இருப்பது. அதனால் அவள் கஷ்டப்படலாம். ஒரு பெண் ஒரு ஆணை நம்புவதற்கு நேரம் எடுக்கும். அவருடனான உங்கள் திருமண சான்றிதழ் ஓட்டுநர் உரிமம் அல்ல, அது வெறும் கற்றோர் அனுமதி. அவளை கவர்ந்திழுக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அவள் இப்போது மிகவும் கசப்பாக இருக்கலாம், பிற்காலத்தில் மிகவும் இனிமையாக தேவதையாக மாறலாம். இவை அனைத்தும் உங்கள் அணுகுமுறையில் உள்ளது. ஆம், அவளை எப்போதும் சரியாக நடத்துங்கள். ஒரு பெண் எதையும் மறந்து விடுவதில்லை. அவள் அதிக வழிகளை நினைவில் கொள்கிறாள். அவளை காயப்படுத்துவதை தவிர்க்கிறாள். எதிர்மறையான வார்த்தைகளை தவிர்த்து அவளை எப்போதும் உற்சாகமாக வைத்திருங்கள். ஒரு பெண் மிகவும் அமைதியாக இருக்க முடியும். பெரும்பாலான நேரங்களில் அவர்கள் ஆண்களால் பாதிக்கப்படும் போது அவர்கள் தங்கள் அறைக்கு சென்று நண்பர்களிடம் அழுவார்கள். உங்கள் பெண்ணை உங்கள் சிறந்த தோழியாக ஆக்குங்கள். எல்லா பெண்களும் காதலிப்பதை விரும்புகிறார்கள். ஆண்கள் பெரும்பாலும் இதை தவற விடுகிறார்கள். ஆம், தயவு செய்து குழந்தைகளைப் போல் அவர்களை அன்புடன் நடத்துங்கள். எல்லா பெண்களுக்கும் உப்பு போன்ற தனித்துவமான குணம் உண்டு. அவர்களின் இருப்பு கவனிக்கப்படாமல் இருக்கலாம், ஆனால் அவர்கள் இல்லாதது எல்லாவற்றையும் சுவையற்றதாக ஆக்குகிறது. அவள் உன்னை நேசித்தால் நீ அவளிடம் கேட்கும் அனைத்தையும் அவளால் செய்ய முடியும். அது உன்னை மகிழ்விக்கும் வரை உன்னை காதலிக்க அவளை கட்டாயப்படுத்தாதே. நீங்கள் அவளை கவனித்துக் கொள்ளாவிட்டால் அவள் விரும்பும் ஒருவரை அவள் கண்டுபிடிப்பாள். அவள் உன்னை மணந்ததால் மட்டுமே உன்னுடன் இருக்கிறாள். ஒரு பெண் உன்னை உண்மையாக நேசிக்கிறாள் என்றால் உன்னிடம் பணம் கேட்கக்கூட அவள் வெட்கப்படுவாள். ஆனால் ஒரு ஜென்டில்மேன் என்ற முறையில் கேட்பதற்கு காத்திருக்க விடாதே. குறிப்பாக அவள் உன்னை நேசித்தால் அவள் உன்னை தேவையில்லாமல் செலவு செய்ய விடமாட்டாள். அதுவே அவர்களின் சிறப்பு. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல பெண் இருந்தால் அவளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவள் விலை உயர்ந்த பொக்கிஷம். அவளை போன்ற ஒருவரை பெற விரும்பும் பலர் இங்கே இருக்கிறார்கள். அவளை தவறவிட்டு விடாதீர்கள். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கும் பின்னால் ஒரு நல்ல நேர்மையான பெண் கண்டிப்பாக இருக்கிறாள்.